நாகாலாந்து ஆளுநரும் பாஜக மூத்த தலைவர்களுள் ஒருவருமான La. Ganesan நேற்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடல் இன்று மாலை தகனம் செய்யப்பட உள்ளது. கடந்த 8ஆம் தேதி சென்னை தி.நகர் வீட்டில் தவறி விழுந்த La. Ganesan தலையில் காயமடைந்து சுயநினைவின்றி சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மூளைக்குள் ஏற்பட்ட இரத்த கசிவு மற்றும் கோமா நிலையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். தேவையான அனைத்து சிகிச்சைகளும் வழங்கப்பட்ட போதிலும் அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படாததால் அவர் காலமானார். இதனையடுத்து La. Ganesan உடலுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இதனையடுத்து ஆளுநர் RN Ravi, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர் H. ராஜா உள்ளிட்டோரும் நேரில் அஞ்சலி செலுத்தினர். La. Ganesan உடல் தியாகராய நகர் வெங்கட் நாராயணா சாலையில் உள்ள நடேசன் பூங்கா எதிரே சென்னை மாநகராட்சியின் விளையாட்டு திடலில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இன்று வைக்கப்பட உள்ளது. இது தொடர்பான முன்னேற்பாடுகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர்.
உள்ளுக்குள்ள லைட் போட்டுடுவோம்.
நம்ம 6 மணிக்குள்ள அங்கே இந்த ப்ரொசீஜர் முடிக்கணும். என்னன்னா கோர்ட் ஆர்டர் வந்து 6 மணிக்குள்ள இந்த அரசு மரியாதை நம்ம போனாலும் இது பண்ணிக்கலாம். அரசு மரியாதை பண்ணுறவங்க அந்த கால டைம் பார்ப்பாங்க.
4 மணிக்கு
அதான் 6 மணிக்கெல்லாம் பண்ணணும். 6 மணியோட லாஸ்ட். அது நம்ம உள்ள 6க்கு என்டர் ஆகிட்டு அது நம்ம நீங்கள் 5க்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும்.
இல்லை, நம்ம என்ன பண்ண வேணாம். 4:30 இல்லை, 4:30க்கு இங்கேருந்து எல்லா ஸ்டாஃப்ஸும் அஞ்சுக்கு.
இறுதிச் சடங்கு முடிந்த பின்னர் இன்று மாலை பெசன்ட் நகர் மின் மயானத்தில் உடல் தகனம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அவருடைய இழப்பு என்பது நாட்டிற்கும் பெரிய இழப்பாகும். ஏன்னா வீட்டிற்கு அவருடைய இழப்பு கிடையாது. ஏன்னா அவருடைய நாட்டினுடைய ஒரு மாமனிதர், நாட்டிற்கு சொந்தக்காரர். அவருடைய இழப்பு பேரிழப்பாக கருதுகிறோம். நாளை மாலை 5 மணிக்கு நடக்கும். அது இப்போ இடம் தேர்வு செய்துட்டு இருக்கோம், சொல்லிடலாம்.
இருக்கு ஏற்பாடு.
இல்லை, அதுக்குள்ள ஏற்பாடு.
La. Ganesan மறைவுக்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள இரங்கல் குறிப்பில், நாகாலாந்து ஆளுநர் La. Ganesan மறைவால் வேதனை அடைந்தேன் எனவும், தேச சேவைக்கும் தேசத்தை சிறப்பாக கட்டமைக்கவும் தமது வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு உண்மையான தேசியவாதி என்றும், தமிழ்நாட்டில் பாஜக வளர்ச்சிக்கு கடுமையாக உழைத்தவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று OPS, Vaiko, Selva Perunthagai, Nirmala Sitharaman, Udhayanidhi, Tamilisai, Annamalai உள்ளிட்டோரும் La. Ganesan மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.